இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ்வலாக என்ன பண்ணணும்னா மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. தானாக வந்து அந்த கொதி அடங்கும். மண் சட்டினால இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கும், கொதி அடங்கிரும். அதே நேரத்தில் கீழே இருக்க எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். அந்த 5 மினிட்ஸ் நீங்கள் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறினீங்கன்னா சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ மீன் தீயல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி. இதுக்கு பேர் வந்து மீன் தீயல்.
இங்கே நான் வந்து வெள்ளை கிழங்கான் மீன் வாங்கியிருக்கேன். நல்ல சின்ன சின்ன மீன் ஒரு 15 பீஸ் இங்கே நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன்.
அழகான சைஸில் இருக்குது. இங்கே ரெண்டு விதமான மசாலா பொருட்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தண்ணி விட்டு நல்ல ஒரு மையாக ஒரு விழுதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட் நம்ம வதக்க போகிறோம். என்னெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஒரு தேக்கரண்டி குழம்பு மிளகாய் தூள், ஒரு தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு அரை மூடி தேங்காய் துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் பச்சை தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு விழுதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து முதல்ல எண்ணெயில் போட்டு நம்ம வதக்க போகிறோம். Let us start the cooking guys. வாங்க மக்களே, இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம சட்டி எடுத்து வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிடுவோம். ஒரு 4 மேஜை கரண்டி எண்ணெய். நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்த தீயலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டாக வரும். மண் சட்டி எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ எடுத்து அப்படி நாலா பக்கமும் முதல்ல வந்து எண்ணெயை வலிச்சு விட்ருங்க. எங்கேயுமே பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுடலாம். இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் அப்படி லைட்டாக அப்படி பரட்டி விட்டுடலாம். ஓகே, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம்.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி பாருங்க, அருமையாக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடணும் தக்காளி, அவ்வளோதான். சூப்பர் மக்களே. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து சேர்த்துக்குவோம். தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணிக்கோங்க. இந்த விழுது நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கழுவி சேர்த்துக்குவோம். இதை கலந்து விட்டுக்கலாம். செம்ம அழகாக வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தீயலுக்கு தேவையான தண்ணியை நம்ம இப்பயே ஆட் பண்ணிடலாம். நான் 1 கப் தண்ணியை வந்து ஆட் பண்ணிடுறேன். தீயல் வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, ஒரு கெட்டியான பதத்தில் தான் இருக்கணும். ஸோ இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நல்லா இப்படி கலந்து விடுறது, மசிச்சு விடுறது எல்லாத்தையும் இப்பயே பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்து நம்ம வந்து மீன் போட்டுருவோம். மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஓகே, அடுத்து பச்சை மாங்காய் ஒரு அரை பத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். சூப்பர். இப்போ அடுத்து நம்ம மீனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஒரு 10லேருந்து 12 பீஸு நல்ல வெள்ளை கிழங்கா மீனை வந்து இப்போ நான் வந்து சூப்பராக ஆட் பண்ணிடுறேன்.
அழகு அழகு அழகு. ஓகே, இப்போ தீயை வந்து மீடியம்க்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் இப்படி உடச்சி ஆட் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 10 to 12 minutes guys. இது அப்படியே மெதுவாக கொதிக்க ஆரம்பிக்கும். ஒரு 10-12 நிமிஷத்தில் குழம்பும் நல்லா வந்து வெந்துடும். உங்களுக்கு மீனும் வந்து சூப்பராக வெந்துடும். வாங்க மூடி போட்டுருவோம்.
ஓகே மக்களே, சூப்பராக ஒரு 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அப்படின்னா குழம்பு ரெடின்னு அர்த்தம்.
இந்த எண்ணெய் பிரிஞ்சு இப்படி மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். கொதி வந்து இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, இவ்வளோ தான் கொதிக்கணும். இதுக்கு மேலே தள்ள தள்ளன்னு கொதிக்கக்கூடாது. 12 நிமிஷமும் இப்படி தான் கொதிக்கணும். இப்போ ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக அப்படி விளாவி விடுங்க. மீன் உடஞ்சிரும். கேர்ஃபுல்லாக. Very very nice. மாங்காயும் பாருங்கள், நல்லா பதமாக வெந்துருச்சு. இப்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிடுறேன். அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணி அப்படி மெல்லீஸாக கலந்து விட்டுக்கலாம். வாவ், செம மக்களே. குழம்பு கன்சிஸ்டன்சி பாருங்கள், அருமை அருமை அருமையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். யா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாருமே என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஆஹா, அருமைங்க. நீங்கள் ஒரு வாட்டி தீயல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. இது வந்து நாகர்கோயில் கன்னியாகுமரி ஸ்பெஷல் சூப்பரான தீயல். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ்வலாக என்ன பண்ணணும்னா மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. தானாக வந்து அந்த கொதி அடங்கும். மண் சட்டினால இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கும், கொதி அடங்கிரும். அதே நேரத்தில் கீழே இருக்க எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். அந்த 5 மினிட்ஸ் நீங்கள் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறினீங்கன்னா சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ மீன் தீயல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பரிமாறி அசத்துங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.